அன்பு உறவுகளே, அறத்தின் குரல் வாயிலாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ச்சியான உங்களுடைய பெரும் ஆதரவிற்கு எனது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளும் பிரார்த்தனைகளும். புதியதாக இந்த காணொளியை பார்க்கக்கூடிய உறவுகள் மறந்துடாம இந்த சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய பின்னூட்ட பதிவுகள் அதில் பதிவு செஞ்சு இந்த காணொளியின் தரத்தை உயர்த்த உதவுங்கள். அரசியல்ல எந்த ஆயுதத்தை வச்சு ஒருத்தரை, ஒரு தலைவரை அஸ்தமனம் ஆக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதே ஆயுதத்தை பயன்படுத்தி அந்த அரசியல் தலைவர் ஸ்கோர் பண்ணா எப்படி இருக்கும், அப்படி ஒரு அரசியல் தலைவர் ஸ்கோர் பண்ணியிருக்காரு. அதை பற்றிய காணொலியைத்தான் இன்றைய காணொலியில பார்க்க இருக்கிறோம். வாங்க காணொலியின் கருத்திற்குள் செல்வோம். நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களை இஸ்லாமிய சமூகத்திட்டிருந்து நேர் எதிர் துருவத்துல நிறுத்தணும், அவரை இஸ்லாமிய சமூகத்திற்கு எதிராகவே சித்தரிக்கணும், இஸ்லாமிய வாக்குகள் ஒரு வாக்கு கூட சீமான் அவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுல கவனமா இருந்து பல முனைகள்ல இதற்கான தாக்குதல் நடந்தாலும் அதை எல்லாத்தையுமே எதிர்கொண்டு களத்துல நின்றாரு நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான். ஆனா எந்த ஆயுதத்தை அவர்கள் இவருக்கு எதிராக பயன்படுத்தினாங்களோ அதே ஆயுதத்தை சமீபத்துல இவருக்கு சாதகமா பயன்படுத்தி ஸ்கோர் பண்ணியிருக்காரு. அதற்கு பெரிய உறுதுணையா இருந்திருக்காரு இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய தலைவர் தடா ரஹீம் அவர்கள். இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை மதுரையில நடத்தியிருக்காங்க. அந்த காணொலியை பாருங்க.
நீங்க அதுக்குள்ள கவனத்தை எடுத்து எங்க பிள்ளைகளை தொடரதை நிப்பாட்டுங்க. திருப்பி நான் மனு போட்டு எங்க அண்ணனோட வந்து நான் பார்ப்பேன். மறுபடி தொட்டிங்க சித்திரம்னு செயலே முற்றுகையிட்டு போராடு நிக்கிறோம். அதை கவனத்தில் வச்சுட்டு ஆட்சியாளர்கள் வேலை செய்யணும். திருப்பி நான் வருவேன், மனு போட்டு போய் பார்ப்பேன். பக்ருதீனையும் பார்ப்பேன், இஸ்மாயிலையும் பார்ப்பேன், மாலிக்கையும் பார்ப்பேன். பார்த்து என்ன நடக்குதுன்னு கேட்பேன். இதெல்லாம் நிப்பாட்டிக்கிறீங்க, நல்லதில்லை.
நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களும் இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய தலைவர் தடா ரஹீம் அவர்களும் சமீப காலமா அவர்களுடைய அரசியல் போக்குல, அரசியல் பாதையில நெருக்கம் காமிக்கிறத நம்மளால தொடர்ச்சியா பார்க்க முடியுது. அதற்கு மிக முக்கியமான காரணம், பல்லாண்டு காலமாக திமுகவையும் ஆளும் வர்க்கத்தையும் எதிர்த்தே அரசியல் செஞ்சு சொந்த சமூகத்துல சொந்த சமுதாயத்துல எவ்வளவு எதிர்ப்புகள் இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி திராவிட முன்னேற்ற கழகத்தையும் அதன் தலைமையையும் குறிப்பா ஆளும் வர்க்கத்தையும் தொடர்ச்சியா எதிர்த்து களமாடி அரசியல் செய்கிறவர் இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய தலைவர் தடா ரஹீம் அவர்கள். அதே போல கட்சி துவங்கின காலத்திலிருந்தே திமுகவையும் அதன் தலைமையையும் தொடர்ச்சியாக விமர்சனம் செய்து கொண்டு அரசியல் செய்யக்கூடிய ஒருவர் தான் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான். இந்த இருவரும் நெருக்கம் காட்டுவதில் எந்த விதமான ஆச்சரியத்திற்கும் இடமில்லை, அதிசயத்திற்கும் இடமில்லை. லாஜிக்காகவே இந்த கூட்டணி, இந்த கூட்டு, இந்த நட்பு பொருந்தி போகும். இதுல என்ன ஆச்சரியம்னு பாத்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களை பத்தி இஸ்லாமிய சமூகத்திட்ட மிகப்பெரிய அவதூறு பேச்சுக்களை சொல்லி, குறிப்பா கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி அவர் சொன்ன இந்த சாத்தானுடைய பிள்ளைகள்ல தொடங்கி இன்னும் பல விஷயங்கள்ல கடுமையான விமர்சனத்தை வச்சு இஸ்லாமிய மக்கள்கிட்டையும் இஸ்லாமிய கட்சிகளுடைய தலைவர்கள்ட்டையும் நேர் எதிர் துருவத்துல கொண்டு போய் நாம் தமிழர் கட்சியை நிறுத்துற வேலையை எல்லாருமே செஞ்சாங்க. அதை தாண்டி தன் சமுதாயம் எவ்வளவு விமர்சனம் செஞ்சாலும் சீமான் கூட நெருக்கம் காமிச்சு ஆரம்ப காலத்திலேயே சீமானுக்கு பக்கபலமா இருந்ததுல பெரும் பங்கு இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய தலைவர் தடா ரஹீம் அவர்களுக்கு உண்டுங்கிறத நம்மளால மறுக்க முடியாது. அதே போல நாம் தமிழர் கட்சியும் எந்த இஸ்லாமிய இயக்கங்களும் தன் பக்கம் நெருங்கி வர்றதை தவிர்க்கக்கூடிய சூழல்ல இந்திய தேசிய லீக் கட்சியும் அதனுடைய தலைவர் தடா ரஹீம் அவர்களும் நாம் தமிழர் பக்கம் நெருக்கம் காட்டுறத சரியாக உணர்ந்து கொண்ட புரிந்து கொண்ட சீமான் அவர்கள் அவர்களை தனக்கு நெருக்கமானவர்களாக எல்லா இடத்திலையும் அங்கீகரிக்கக்கூடிய வேலையையும் சீமான் அவர்கள் செஞ்சதையும் செஞ்சு கொண்டிருப்பதையும் நம்மால மறுக்க முடியாது. இந்த நிலையில தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு, இந்த ரெண்டு பேருமே கூட்டாக சேர்ந்து இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தியிருக்காங்க பாத்தீங்களா? இது பல கேள்விகளையும் பல கட்சிகளுக்கு அச்சத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பா திமுகவிற்கு இந்த கூட்டு, இந்த நட்பு பெரும் வயிற்றெரிச்சலையும் பெரும் சஞ்சலத்தையும் சலசலப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா திமுக எப்பொழுதுமே எல்லா சமூகத்திற்கும் எதையாவது செஞ்சு ஓட்டு வாங்கும், ஒரே ஒரு சமூகத்தை தவிர, அது இஸ்லாமிய சமூகம். இஸ்லாமிய சமூகத்திடம் மட்டும்தான் இவங்க எதையுமே செய்யாம இலவச வாக்கு அறுவடை செய்யறதுல நம்பர் ஒன் நம்ம திமுக. அது காலங்காலமா கருணாநிதி காலத்திலிருந்து இன்றைய ஸ்டாலின் வரைக்கும் இஸ்லாமிய சமூகத்திற்கு இவர்கள் எந்த விதமான நன்மையும் செய்யாமல் வாக்கு அறுவடையை சிந்தாமல் சிதறாமல் பெறுவாங்க. அப்ப இவர்களுக்கு இது ஆபத்தா இல்லையா? இஸ்லாமிய வாக்குகளை சீமான் பக்கம் கொண்டு போய் சேர்க்கிற வேலையை இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய தலைவர் தடா ரஹீம் அவர்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது இது பெரும் ஆபத்தாகவும் பெரும் கேள்விக்குறியாகவும் திமுகவிற்கு மாறி நிக்குது. அதுல குறிப்பா இந்த பத்திரிகையாளர் சந்திப்புல யாருமே தொட மறுத்த, யாருமே தொட பயந்த, யாருமே பேசாத ஒரு விஷயத்த இவங்க ரெண்டு பேருமே பத்திரிகையாளர் சந்திப்புல போட்டு உடைக்கிறாங்க. எந்த விஷயம் தெரியுமா? விசாரணை கைதிகளாக இருக்கக்கூடிய அந்த போலீஸ் பகுருதீன், பிலால் மாலிக், இஸ்மாயில் இவங்க எல்லாம் விசாரணை கைதிகளாக உள்ள போய் அந்த சிறை கூடத்துல சிறை அதிகாரிகள்கிட்ட கடுமையான சித்திரவதைக்கு ஆளாகிறத பன்னெடுங்காலமாகவே தடா ரஹீம் அவர்கள் இதற்கான விஷயத்தை வெளியில கொண்டு வர்றதுக்கு கடுமையான பல முயற்சிகளை செஞ்சிருக்காரு. அவர்களுடைய குடும்பத்தார்களை அழைத்து கொண்டு போய் சிறை வாசல்ல ஒரு கட்சியின் தலைவர்னு கூட பார்க்காம அந்த இடத்துல பொது வெளியில அமர்ந்து மனு போட்டு பாக்குறதுக்கு அனுமதி கொடுங்க, அந்த குடும்பத்தார்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பை கொடுங்கன்னு சொல்லி பல முயற்சிகளை முன்னெடுத்திருக்காரு. ஆனா அது செவிடங்காதுல ஊதுன சங்கு மாதிரியே போனதுனாலதான் இந்த முறை சீமான் அவர்களை இணைத்து கொண்டு இந்த பத்திரிகையாளர் சந்திப்புல இந்த பிலால் மாலிக், இஸ்மாயில், போலீஸ் பகுருதீன் இவர்களுக்கு சிறை கூடத்துல நடக்கிற அந்த சித்திரவதைய பொதுவெளியில போட்டு உடைச்சு இந்த அரசுக்கு பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தியிருக்காங்க இவங்க ரெண்டு பேரும். யாரையெல்லாம் தீவிரவாதின்னு சொல்லி பயமுறுத்தி அவர்களுடைய பெயரை சொல்லவே பயப்படுறாங்களோ சில அரசியல்வாதிகள், குறிப்பா இஸ்லாமிய இயக்க தலைவர்கள் கூட இவர்களுடைய பெயரை சொல்லக்கூட, இவர்களுக்கு நடக்கக்கூடிய அந்த கொடுமையை வெளியில சொல்றதுக்கு கூட அச்சப்படுற சூழல்ல ஒரு தமிழ் தேசிய கட்சியினுடைய தலைவர் பகிரங்கமாக பத்திரிகையாளர் சந்திச்சு பேசுறாருல, அதோட அவருக்கு உறுதுணையா உற்ற துணையா பக்கபலமா நட்பா இருக்கிறார்ல இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய தலைவர் தடா ரஹீம் அவர்கள். இவர்கள் ரெண்டு பேர்த்தையும் நம்ம பாராட்டித்தானே ஆகணும். இந்த பத்திரிகையாளர் சந்திப்புல இந்த தாய்மார்களுடைய கண்ணீரை கொண்டு போய் பொதுமக்கள்கிட்ட சேருங்க, இந்த அரசாங்கம் சிறை கூடங்கள்ல விசாரணை கைதிகளை எந்த அளவிற்கு சித்திரவதையும் கொடுமையும் படுத்துறாங்க அப்படிங்கிறத மக்கள்கிட்ட கொண்டு போங்கன்னு சொல்லி அந்த இடத்துல சுட்டி காட்டி இஸ்லாமிய சமூக மக்களிடத்துல ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையையும் நன்மதிப்பையும் பெற்றிருக்காரு நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான். இஸ்லாமியர்களுக்கு எதிராக நிறுத்தி இஸ்லாமிய வாக்குகள் அவர் பக்கம் போய் சேராம தடுத்து அவருடைய அரசியல் அங்கீகாரத்தை தடுக்கிறதுக்கு எப்படி சூழ்ச்சி பண்ணாங்களோ அதே ஆயுதத்தை அவர் தனக்கு சாதகமா பயன்படுத்தி ஸ்கோர் பண்ணியிருக்காருல.